பங்களாதேஷில் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது பற்றியும் பங்களாதேஷ் பிரதமர் மயிரிழையில் உயிர் தப்பி இந்தியா வந்தது பற்றியதுமான செய்திகள் ஊடகங்களில் அதிகமாக வந்திருந்தாலும், பங்களாதேஷ் விவகாரத்தில் தமிழ் ஊடகங்களில் பெரிய அளவில் பேசப்படாத அல்லது பெரும்பாலான இந்திய ஊடகங்கள் பெரிதாக பேச விரும்பாத ஒரு தகவலை என்னிடம் பகிர்ந்து கொண்டிருந்தார் தமிழ்நாட்டின் ஒரு பிரபல ஊடகவியலாளர். வழமை போலவே இந்தியாவின் அயலுறவு கொள்கை பங்களாதேஷில் படுதோல்வி அடைந்துள்ளதாகவும், இந்திய உளவு பிரிவான ஆய்வு பகுப்பாய்வு பிரிவு, அதாவது ரோ, பங்களாதேஷில் மண்கவியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வங்காளதேஷை 15 வருடங்களாக ஆட்சி செய்து வந்தவரும் இந்தியாவின் தீவிர ஆதரவாளருமான பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தோல்வி என்பது இந்தியாவின் தோல்வி என்று கவலை வெளியிட்ட அந்த ஊடகவியலாளர், வங்காளதேஷில் என்றுமில்லாதவாறு தற்பொழுது மேலோங்கி காணப்படுகின்ற இந்திய விரோத உணர்வுகள், 15க்கும் அதிகமான இந்து கோயில்கள் அங்கு அடித்து நொறுக்கப்பட்ட சம்பவங்கள், இந்தியர்களுக்கு எதிராக அங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வன்முறைகள் போன்றன எல்லாமே பங்களாதேஷ் இந்தியாவின் கைகளை விட்டு வெகு தொலைவுக்கு சென்று கொண்டிருக்கின்ற ஆபத்து என்றும் சுட்டிக் காண்பித்தார். குறிப்பாக சீனாவும் அமெரிக்காவும் இந்தியாவை சுற்றி வளைக்கின்ற காரியங்களில் கவனமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அயல்நாட்டு மக்கள் மத்தியில் இந்திய விரோத உணர்வுகள் ஏற்படுவது என்பது இந்தியாவின் இருப்புக்கு ஆபத்தான ஒரு காரியம் என்றும் அவர் அச்சம் வெளியிட்டார். என்னுடன் பேசுகின்ற பலர் கேட்கின்ற கேள்வி இதுதான். பங்களாதேஷ் விடுதலை அடைவதற்கு பாரிய அளவில் உதவிகள் செய்த ஒரு நாடுதான் இந்தியா. இந்தியாவின் உதவிகள் இல்லாவிட்டால் வங்காளதேசின் சுதந்திரம் என்பது சாத்தியமே இல்லை. அப்படி இருக்க வங்காளதேசத்திற்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த இந்தியாவை வெறுப்பதற்கு, அந்நியமாக பார்ப்பதற்கு எப்படி வங்காளதேஷ் மக்களுக்கு மனது வந்தது? கடந்த வருடம் நடைபெற்ற ஒரு சம்பவம். இந்தியாவின் மற்றொரு அயல் நாடான மாலத்தீவில் ஒரு தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் போட்டியிட்ட முகமது மொயுசு தான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் இந்தியாவை மாலத்தீவில் இருந்து துடைத்தெறிவேன் என்ற பரப்புரையை பிரதானமாக முன்வைத்து மாலத்தீவு மக்களிடம் வாக்கு கோரியிருந்தார். இந்தியா அவுட் என்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைத்து தேர்தலில் போட்டியிட்ட முகமது மொய்சுவிற்கு அமோக ஆதரவை வழங்கி வெற்றி பெற வைத்தார்கள் மாலத்தீவு மக்கள்.
இத்தனைக்கும் மாலத்தீவில் ஒரு ஆயுத புரட்சி ஏற்பட்டு மாலத்தீவை ஒரு ஆயுதக்குழு கைப்பற்றிய போது தனது படைகளை அங்கு அனுப்பி அந்த தீவை மீட்டுக் கொடுத்த வரலாறு இந்தியாவுக்கு இருக்கின்றது. மாலத்தீவுக்கு எப்பொழுது எப்பொழுது எல்லாம் நெருக்கடிகள் ஏற்படுகின்றனவோ அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் ஓடி ஓடி உதவி செய்கின்ற ஒரு நாடுதான் இந்தியா. அப்படி இருக்க இந்தியா அவுட் என்கின்ற கோஷத்திற்கு எப்படி அந்த மக்களால் ஆதரவு அளிக்க முடிந்தது? இந்திய விரோத உணர்வு ஏன் மாலைதீவு மக்களுக்கு ஏற்பட்டது? இந்தியா விடயத்தில் பங்களாதேஷில் என்ன நடந்தது, மாலத்தீவில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இந்தியா விடயத்தில் இலங்கையில் என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை வைத்து ஆராய்ந்தால் பங்காளதேசிலும் மாலைதீவிலும் இந்தியாவுக்கு என்ன நடந்திருக்கலாம் என்பதை ஓரளவுக்கு ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இந்தியாதான் அவர்களின் தந்தையர் தேசம். இந்தியாவை தவிர்த்துவிட்டு சிந்திக்கக்கூட முடியாதபடியான ஒரு பிணைப்புத்தான் ஈழத்தமிழர்களுக்கு இருந்து வந்தது இந்தியாவை இட்டு. பிரித்தானியாவிடம் இருந்து இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்னரேயே இலங்கையை இந்தியாவின் ஒரு மாநிலமாக இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கும் அளவுக்கு இந்தியாவுடன் பின்னி பிணைந்த உணர்வுகளை கொண்டிருந்தவர்கள்தான் ஈழத்தமிழர்கள். கிரிக்கெட்டில் இந்தியாதான் ஈழத்தமிழர்களின் அபிமான அணியாக இருந்தது. இலங்கை தான் விளையாடினாலும் இந்தியாவுக்குத்தான் ஈழத்தமிழர்கள் ஆதரவு வழங்கி வந்தார்கள். ஈழத்தமிழர்களுக்கு பாகிஸ்தானையும் சீனாவையும் பிடிக்கவே பிடிக்காது, அவர்கள் இந்தியாவின் விரோதிகள் என்பதால். சிவாஜி கணேசனுக்காகவும் எம்ஜிஆருக்காகவும் தெருக்களில் நின்று சண்டையிடுவார்கள் ஈழத்தின் சினிமா ரசிகர்கள். இந்தியாவில் இருக்கின்றதோ இல்லையோ, காந்தியின் பெயரில்லாத வீதிகளும் சதுக்கங்களும் ஈழத்தின் எந்த கிராமத்திலும் கிடையாது. சுபாஷ் சந்திரபோஸ் முதல் நேரு, இந்தியா என்று தலைவர்களின் பெயர்களை தமது குழந்தைகளுக்கு சூட்டி அழகு பார்க்கின்ற வரலாறு ஒரு காலத்தில் இருந்து வந்தது ஈழமண்ணில். ஆனால் இதே உணர்வு இப்பொழுது ஈழமண்ணில் இருக்கின்றதா என்கின்ற கேள்வியை யாராவது எழுப்பினால் இல்லை என்று உறுதியாக கூறலாம். ஏன் என்றால் என்னதான் ஈழத்தமிழர்கள் இந்தியாவை தமது தந்தையர் தேசமாக உணர்வுடன் வரிந்து கொண்டாலும் கூட இந்தியா ஈழத்தமிழர்களை தமது உறவுகளாக பார்க்கவில்லை என்பதுதான் காரணம். இதற்கு 1000 உதாரணங்களை கூறலாம். ஒன்றிரண்டை மாத்திரம் இங்கு பகிர்ந்து கொள்ளுகின்றேன்.
1980களின் நடுப்பகுதியில் பல்வேறு ஈழ விடுதலை அமைப்புகளைச் சேர்ந்த சுமார் 40,000 நன்கு பயிற்றப்பட்ட தமிழ் போராளிகள் இருந்தார்கள் ஈழ மண்ணிலும் இந்தியாவிலும். அந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்காவின் படைப்பலம் என்பது வெறும் 9,000 மாத்திரம்தான். தனிநாடு என்பது கைக்கட்டும் தூரத்தில் தான் இருந்தது தமிழர்களுக்கு. ஆனால் போராட்ட அமைப்புகள் மத்தியில் திட்டமிட்டு பிளவுகளை ஏற்படுத்தி சில அமைப்புகளுக்கு என்று வந்த ஆயுதங்களை கையகப்படுத்தி ஈழத்தமிழர்களின் தாயக கனவை சிதைத்திருந்தது இந்தியாவின் காங்கிரஸ் அரசு. 1987ஆம் ஆண்டு மாகாண சபை ஆட்சி முறை என்கின்ற ஒன்றுக்கும் உதவாத ஒரு தீர்வை தமிழ் மக்கள் மீது திணித்து அந்த தீர்வை ஏற்றியாக வேண்டும் என்று ஒரு யுத்தத்தையும் சேர்த்து திணித்து சுமார் 6,000 தமிழர்களை தனது படைகளை அனுப்பி படுகொலை செய்திருந்தார் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி. இந்த மாகாண சபையை தமிழ் மக்கள் மீது திணிப்பதற்கு ஈழத்தமிழர் மீது இந்தியா வன்முறைகளை பிரயோகித்திருந்ததோ அந்த மாகாண சபை அதிகாரம் இன்றைக்கு 35 வருடங்கள் கடந்துவிட்டும் கூட தமிழர் கரங்களுக்கு வந்து சேரவில்லை. 2009ஆம் ஆண்டு மே மாதத்தில் நடந்த தமிழ் இன அழிப்பின் பிரதான பங்காளி இந்தியாதான் என்பது ஈழத்தமிழர்களுக்கு நன்றாகவே தெரியும். சரி, ஏதோ ஒரு புவிசார் அரசியல் நோக்கத்தில் தமிழ் மக்களுக்கு பாதுகாவலர்களாக இருந்து வந்த விடுதலை புலிகளை இந்தியா அழித்தது சரி என்ற ஒரு வாதத்திற்கு வைத்துக் கொள்ளுவோம். ஆனால் இன்று வரை தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுக்கு ஏன் ஸ்ரீலங்கா அரசை இந்தியா நிர்பந்திக்கவில்லை என்கின்ற ஆதங்கத்துடன் கூடிய கேள்வி ஒவ்வொரு ஈழத்தமிழன் மனங்களிலும் எதிரொலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. காணாமல் போன உறவுகளை தேடி ஈழத்தமிழ் தாய்கள் வீதி வீதியாக அலைந்து திரிகின்ற போதும், தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக நீதி வேண்டி ஈழத்தமிழர்கள் உலகம் முழுவதும் மன்றாடி திரிகின்ற போதும், ஒரு பேச்சுக்கு கூட தமிழர்களுக்கு உதவ முன்வராத ஒரு போக்கையே இந்தியா கடந்த 15 வருடங்களாக வெளிப்படுத்தி வருகின்றது. ஈழத்தமிழர்கள் எப்படி நேசிப்பார்கள் இந்தியாவை? எப்படி இந்தியாவுக்கு அவர்கள் நன்றியாக இருப்பார்கள்? இந்தியாவுக்காக ஈழத்தமிழர்கள் எப்படி மற்றவர்களை பகைப்பார்கள்? இந்தியாவுக்காக எப்படி அவர்கள் உயிர் தியாகம் செய்வார்கள்? அண்மையில் நடைபெற்ற ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் பகிர்ந்துவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இலங்கையில் இன்று தமிழ் மக்கள் எதிர்கொண்டு வருகின்ற மிகப்பெரிய ஆபத்து என்னவென்றால், அவர்களது பாரம்பரிய இன மத அடையாளங்களை சிங்களவர்கள் அபகரிப்பதுதான். குறிப்பாக நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த சைவ கோயில்கள், சைவ ஆசிவக வழிபாட்டு ஸ்தலங்களை பௌத்த விகாரைகளாக மாற்றுகின்ற சிங்கள பேரினவாதத்தின் அடாவடி செயல்கள் ஈழத்தமிழர்களை மிகவும் சஞ்சலப்படுத்தி வருகின்றன.
தமது சைவ வழிபாட்டு ஸ்தலங்களை காப்பாற்றுவதற்கு இந்தியா உதவும் என்று ஈழத்தமிழர்களில் ஒரு தரப்பு நம்பிக்கொண்டிருக்க, இந்தியாவோ சிங்கள பௌத்தர்கள் தமது விகாரைகளை அமைக்கும் காரியத்தை நேரடியாகவே ஊக்குவிக்கும் செயல்களில் தன்னை ஈடுபடுத்தியது. 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி இலங்கை வந்திருந்த இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சுமார் 5 பில்லியன் ரூபாய் நிதியை பௌத்த விகாரைகளை அமைப்பதற்காக வழங்கியிருந்தார். எந்த தரப்பு தமிழர்களின் வழிபாட்டு ஸ்தலங்களை ஆக்கிரமித்து வருகின்றதோ, எந்த தரப்பு தமிழர்களுடைய அடையாளங்களை அழித்து வருகின்றதோ, அந்த தரப்புக்கு பெரும் நிதியை வழங்கி தமிழர்களை அழிக்கும் கரங்களை வலுவூட்டியிருந்தது இந்தியா. ஈழத்தமிழர் உணர்வுகளில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனையில் எண்ணெயை ஊற்றி எப்படி ஈழத்தமிழர் மனங்களில் இருந்து இந்தியா அந்நியப்படுகின்றது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த உதாரணம் என்று கூறலாம். தமிழ்நாட்டில் இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பலருக்கும் ஈழத்தமிழர்களின் உணர்வுகளுடன் இந்தியா எப்படி எப்படியெல்லாம் விளையாடி வருகின்றது என்பது தெரியாது. இலங்கைக்கு இந்தியா பெட்ரோல் அனுப்புகின்றது, இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கின்றது, இப்படியான செய்திகள் தான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் உணர்வு ரீதியாக இந்தியாவை தமது தந்தையர் தேசமாக பார்த்து வந்த ஈழத்தமிழர்கள் இந்தியாவை விட்டு உளமாற தள்ளி தள்ளி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற உண்மை பெரிதாக பலருக்கும் தெரியாது. இன்று ஈழமண்ணில் இந்திய சார்பு அரசியல்வாதிகள் யாருமே தனது அந்த சார்பு நிலையை பகிரங்கமாக கூறிவிட முடியாது. அப்படி கூறிவிட்டு தேர்தலில் வெற்றி பெற்றுவிடவும் முடியாது. இதுதான் உண்மை. ஈழத்தமிழர்களினதும் புலம்பெயர் தமிழர்களினதும் வாட்ஸ்அப் குரூப்களில் இந்தியாவுக்கு சார்பான ஈழத்தமிழ் முக்கியஸ்தர்கள் பெற்று வருகின்ற வசைபாடல்கள் இந்தியா என்கின்ற ஈழத்தமிழர்களின் தந்தையர் தேசம் ஈழத்தமிழர்களிடம் இருந்து எந்த அளவுக்கு உணர்வு ரீதியாக அந்நியப்பட்டு நிற்கின்றது என்பதற்கு மற்றொரு உதாரணம். ஆரிய தடத்தில் இருந்தே ஈழத்தமிழர்களை தொடர்ந்து அணுகி வருகின்ற இந்திய நடுவணரசின் போக்கு இந்தியாவுக்கு அருகில் என்றைக்குமே இந்தியாவின் பாதுகாவலனாக இருக்க வேண்டிய ஈழத்தமிழர்களை எதிரி தரப்புக்கு கவனமாக அனுப்பிக் கொண்டே இருக்கின்றது. இதே போன்றுதான் பங்காளதேஷிலும் நடந்திருக்க வேண்டும். இதே போன்றுதான் மாலத்தீவிலும் அந்த மக்களுக்கு இந்தியா செய்திருக்க வேண்டும்.